அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ, இங்கே நாம் டெய்லியும் பார்க்க கூட ஒரு ப இருபது வயசு பிள்ளைகளுக்கும் கூட பையங்களுக்கும் கூட கால் வலிக்குது, முட்டு வலி, எலும்பு பலம் அடையில வலி இருக்குது, இடுப்புல வலி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் பன்னிரெண்டு வகையான மூலிகையில் கலந்து முட்டி வீங்கி இருக்கு, நடக்க முடியல, நடக்கிறப்ப சிரமமா இருக்கு அப்படின்னால் இந்த எண்ணெயை கீழிருந்து மேல் நோக்கி முழங்கால் முன்புறம் நேர் பின்புறம். இப்போ முழங்கால் முட்டிங்கிறது எலும்புங்க, நேர் பின்னாடி பாருங்க, நரம்பு பின்னாடி இருக்கும். போட்டு அந்த அழுத்தி தேய்க்கிறது, அரக்க தேய்க்கிறது, அந்த மாதிரி மஜாஜ் பண்ணுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மூலிகை எண்ணெயில் பச்சை கற்பூரம் குழைச்சி புருவத்தில் சென்ட்ரல் அவுட்ரு சென்ட்ரல் அவுட்ரு பொய்க்கணும். நல்லா தேய்த்து வர தலைவலி, தலபாரம், தொடர் தும்ப, ஒரு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனையும் குணமாகும். மூக்கு வளைஞ்சு போச்சுங்கிற மாதிரி மூக்கு வீங்கி இருக்குன்னா கூட இது பூசுனா உள்பக்கம் இருக்கிற கட்டிகள் கரைச்சி போயிடும். காலில் வெடுப்பு பருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெடுப்புக்கு இந்த எண்ணெயை போட்டிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஓய்வாக இருக்கிறப்போ போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த எண்ணெயை பித்த வெடுப்பு இருக்கிற பாதத்தில் இருக்கிற பித்த வெடுப்பு இருக்கிற பக்கம் போட்டிங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு பித்த வெடுப்பு, பாதத்தில் வர்ற வெடுப்புகள் கேட்குங்கிற விவரம் எவ்வளோ பாட்டில் வேணுமோ அத்தனை பாட்டில் வாட்ஸ்அப்பில் வலி எண்ணெய் painoil அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ண போதும். என்ன வணக்கம், நான் உங்கள் guinessravi. சின்ன வயசுலேருந்து வயசில் பெரியவங்க, அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ, இங்கே நாம் டெய்லியும் பார்க்க கூட ஒரு ப இருபது வயசு பிள்ளைகளுக்கும் கூட பையங்களுக்கும் கூட கால் வலிக்குது, முட்டு வலிக்குது அப்படின்னு வர்றாங்க. அப்போ அதுகளுக்கு அவங்களுக்கு உடைய காரணம் என்னென்னா இரும்பு சத்து குறைபாடு. இப்போ இதே வயசானவங்களை வந்து எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படிங்கிறப்போ மனசு சங்கடமாகவும் இருக்குது. அது என்னடா தவறான முறையில் நாம் பயன்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனம் வருந்தது. அப்போ எலும்பு எந்த சூழ்நிலையிலும் தேயாது. நம்மளுக்கு தேவை இரும்பு சத்து அதிகமாக இருக்கணும் உடம்புல. இரும்பு சத்து இருக்குன்னா எலும்பு பலமாகும். எலும்பு பலமானால் உங்களுக்கு கை கால் வலி வராது. அதற்கு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரட்டமாக தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சார குடிக்கணும். குடித்தோம்னால் எலும்பு பலமடையும். எலும்பு பலம் அடைந்தால் கை கால் கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் வெறுத்து போச்சும்பாங்க, ஒரு பக்கம் புறக்கொழி பிடிச்சிருச்சும்பாங்க, ஒரு பக்கம் மரத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தீர்வு அடிப்படை எலும்பு பலமாகணும். அதற்கு பின்பு சார் எனக்கு மூட்டு வலி ஜாஸ்தியாக இருக்குது, தோள்பட்ட வலி இருக்குங்க, கையை தூக்க முடியல, பெடரியில் வலி இருக்குது, இடுப்புல வலி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைத்தால் நாம பன்னிரெண்டு வகையான மூலிகையில் கலந்து செய்திருக்கிற இந்த மூலிகை எண்ணெய் முழங்கால் வலி, முட்டி வீங்கி இருக்கு, நடக்க முடியல, நடக்கிறப்ப சிரமமா இருக்கு அப்படின்னால் இந்த எண்ணெயை கீழிருந்து மேல் நோக்கி முழங்கால் முன்புறம் நேர் பின்புறம். இப்போ முழங்கால் முட்டிங்கிறது எலும்புங்க, நேர் பின்னாடி பாருங்க நரம்பு பின்னாடி இருக்கும். அப்போ இயற்கையினோட செய்திகள் என்னன்னா, பாதுகாப்பு எது முக்கியமோ அது பின்புறம் இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் மேல் பக்கம் பாருங்க நரம்பு தெரியாது, ஆனால் அக்கில் நரம்பு இருக்கும். ஒரு பிளட்டு டெஸ்ட் பண்ணணும்னா கூட முன்புறம் தான் எடுப்பாங்க இந்த அக்கில் ப இந்த இதில் எல்போ சைடில். இப்போ முழங்கால் பாருங்க, முன்னாடி எந்த இடத்துலையும் நரம்பே இருக்காது. ஏன் இருக்காதுன்னா ஏதாச்சும் அடிபடுறப்ப நரம்பு கட்டானா ரத்தம் நிற்காது. ஆகவே இயற்கையின் படைப்பில் முழங்காலுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு நரம்பே இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த நரம்புகள் இருக்கும். அப்போ அந்த நரம்பு பகுதி படுற மாதிரி மனசுக்கொசரம் எலும்பு தேய்ச்சி போச்சு, எலும்பு வலிக்குது, முழங்கால் வலிக்குதுன்னு முழங்கால் முன்னாடி உண்மையான தத்துவத்துக்கு முழங்கால் பின்புறம். எண்ணெயை கீழிருந்து மேல் நோக்கி முழங்கால் முன்னாடி பின்னாடி. அதை தே ஒரு நாளைக்கு மூணு முறை நாலு முறை போட்டு அந்த அழுத்தி தேய்க்கிறது, அரக்க தேய்க்கிறது, அந்த மாதிரி மஜாஜ் பண்ணுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. எண்ணெய் பட்டா போதும், ஏன்னா அதீத வீரியம். அதே மாதிரி ஹீல்னு சொல்லுவாங்க, குதி கால் வலி போனோம்னா புதுசாக எலும்பு தேஞ்சு இந்த எலும்பு வளருதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க குதியில. இந்த குதியில வந்து இந்த எண்ணெயை கீழிருந்து மேல் நோக்கி முன்புறம் பின்புறம் போட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வலி உடனடியாக நிற்கும். வலி சார் குனிய முடியல, நிமிர முடியல, சமணங்கால் போட முடியல. இந்த இடுப்பு ஜாயிண்ட் ஆகிற இடம் இல்லை, ரெண்டு பக்கம் இருக்கிற இடுப்பு பிரிகிற இடத்துல இந்த எண்ணெய்கள் அப்ளை பண்ணுனா முற்றிலும் குணமாகும். அதே மாதிரி வீக்கம், கால் வீங்கிருக்கு, தொடை வீங்கிருக்கு, இடுப்பு பகுதியில் வீங்கிருக்கு, கழுத்து பகுதியில் வீங்கிருக்கு, சுளுக்கு பிடிச்சிருச்சு, கழுத்தை திருப்ப முடியலைன்னா கூட அந்த வீக்கம் உள்ள பகுதியில் சுளுக்கு இருக்கிற பகுதியில் எண்ணெய் பட்டா போதும், அழுத்தி தேய்க்கக்கூடாது, கீழிருந்து மேல் நோக்கி தேய்க்க வேண்டும். அடுத்து தலைவலி, தலை பாரம், தொடர் தும்பல், மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகிறது, இந்த பூ மூக்குக்கு மேலே தசை வளர்ந்த மாதிரி உங்களுக்கு உணர்வு, பேசின குண குணன்னு வார்த்தைகள் தெளிவில்லாமல் வர்றது. இந்த எண்ணெயில் பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, லட்டுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த சாமி கும்பிட்ற கற்பூரம் கிடையாது, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தில் எண்ணெய் கொஞ்சம் குழச்சி புருவத்தில் அழுத்தி தேய்க்கணும். சென்ட்ரல்லேருந்து அவுட், சென்ட்ரல்லேருந்து அவுட். பொய்க்கண், கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட பகுதி.
தேய்ச்சீர்கள் என்றால் தலைவலி, தலபாரம், தொடர் தும்பல், ரன்னிங் நோஸ், மூக்கில் குணகுணன்ட்டு வர்றது, நெத்தி ஏகமாக வலி அத்தனையும் இந்த மூலிகை எண்ணெயில் பச்சை கற்பூரம் குழைச்சி புருவத்தில் சென்ட்ரல் அவுட்ரு சென்ட்ரல் அவுட்ரு பொய்க்கணும். நல்லா தேய்த்து வர தலைவலி, தலபாரம், தொடர் தும்பல், நெத்தி ஏகமாக என்னமோ ஒரு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனையும் குணமாகும். மூக்கு வளைஞ்சு போச்சுங்கிற மாதிரி மூக்கு வீங்கி இருக்குன்னா கூட இது பூசுனா உள்பக்கம் இருக்கிற கட்டிகள் கரைச்சி போயிடும். அதே நேரத்தில் பித்த வெடுப்பு, நாம் முறையில்லாமல் தூக்கம் வரல, மலச்சிக்கல் இருக்குதுன்னா காலில் வெடுப்பு பருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெடுப்புக்கு இந்த எண்ணெயை போட்டிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஓய்வாக இருக்கிறப்போ போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த எண்ணெயை பித்த வெடுப்பு இருக்கிற பாதத்தில் இருக்கிற பித்த வெடுப்பு இருக்கிற பக்கம் போட்டிங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு பித்த வெடுப்பு பாதத்தில் வர்ற வெடுப்புகள் கேட்கும். அதே நேரத்தில் தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் இந்த தோல் பாதிக்கப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்களில் இப்போ சொரியாசிஸ்ம்பாங்க, செதில்பட்டை மேகம்பாங்க, வண்டுகடி மாதிரி இருக்குது, தேம்பல் மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. இந்த எண்ணெய்களை ஓய்வாக இருக்கும் பொழுது எத்தனை முறை நீங்கள் எண்ணெய்கள் போடுறீங்களோ அத்தனை முறை முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னால் இந்த கீழே வந்து நம்மளுடைய நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுனா நான் எடுக்க மாட்டேன். தயவு செய்து வலி எண்ணெய் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. நாம் பார்த்து உங்களுக்கு தேவையான இந்த வலி எண்ணெய் எப்படி அனுப்புறது அப்படிங்கிற விவரம், எவ்வளோ பாட்டில் வேணுமோ அத்தனை பாட்டில் வாட்ஸ்அப்பில் வலி எண்ணெய் painoil அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணால் போதும், என் நம்பர் உங்களுக்கு கீழே வரும். பாருங்கள், இந்த வலி எண்ணெயோடைய பயன்பாடுகள் முற்றிலும் குணமாகும். தலையில் பா ஏதாச்சும் ஒரு பொடுகு மாதிரி இருந்தாலும் இல்லை தலையில் வந்து புழுவட்டு இருந்தாலும் இந்த எண்ணெய் போட்டாலும் கேட்கும். தலையில் இது சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி இருந்தாலும் இந்த எண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு குணமாகும். வலி எண்ணெயின் பயன்பாடுகள்.